நீங்க நினைச்ச விலைக்கு கிடைச்சிச்சா மாடு?
நல்லா தான் இருந்துச்சு. ஆ, கிடைச்சது ப்ரோ. அதோட கம்மியான பட்ஜெட்டில் தான் கிடைச்சது.
ஸோ நீங்க நினைச்ச விட கம்மியாகவே கிடைச்சிச்சா அந்த வாரம்?
கம்மியாக தான் கிடைச்சது. 15 to 20 இந்த கெப்பாசிட்டி உள்ள ஃபஸ்ட்டு கன்று, ஃபஸ்ட்டு லாக்டேஷனு, அதனால் எடுத்துக்கோங்க ப்ரோ.
ம். Okay okay.
இதுவும் பார்த்துங்க, இதுவும் பார்த்துங்க, இதுவும் பார்த்துங்க. ஓகே.
மாடு கிடைக்காதனால இன்னொரு மாடு, ரெண்டு மாடு இருக்கிறதா வந்தது.
ம்.
இப்போ ஒரு மாடு தான் பிடிச்சிருக்கு, அது போதுன்ட்டு நெக்ஸ்ட் வாரம் வரலான்ட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகே.
இந்த மழையினால வரத்து கம்மியா இருக்குதுங்க.
ம்
அவங்கள நம்ம ஏதோ ஒன்று வந்துட்டாங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்க முடியாதுங்க.
ம் ம்.
அவங்க பட்ஜெட்டும் முக்கியம், அவங்க குவாலிட்டியும் முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்க முடியுங்க.
ஆ. ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தையில் மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே.
இது செவ்வாய்க்கிழமைனா மார்க்கெட்டு கூடுங்கண்ணா.
ம்.
கரெக்டாக நீங்கள் மார்க்கெட்டு கூடுற நேரத்தில் மழை வந்துருச்சுங்க. ஒரு 5 மணிக்கு எல்லாம் அந்த டைமில் தான் ட்ராவல் பண்ணி வருவாங்க.
ஆ ஆ.
அதனால நமக்கு வந்து ஒரு 3 மாட்டுக்கு மட்டும் வந்தாங்க. 3 மாடு மட்டும் எடுத்துருக்குது. இன்னைக்கு 9 மாடு எடுக்க வேண்டியது வந்துச்சுங்க.
ம்.
மழையினால வரலைங்கண்ணா.
Okay okay. இப்போ 3 மாடு எடுத்திருக்கா?
கரெக்டாக 3 மாடு மட்டும் எடுத்துருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. எப்படி இருக்குண்ணா விலை? மழை வேற தூரல.
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. அந்த வாரம் வந்து விலைக்கு மழைக்கு இருந்ததெல்லாம் மாடும் கொஞ்சம் மீடியமாக தான் வந்துச்சுங்க. ரொம்ப அதிகமாலாம் வரலைங்க.
ம்
கரெக்டாக அந்த மழை பெஞ்சதுனால விலை கீழே கம்மியாக வித்துருமோ அப்படின்னு சொல்லி மாடு விடலைங்க வியாபாரிங்க.
ம். ஆ
ஓரளவுக்கு மீடியமாக விட்டுருந்தாங்க. விலைக்கு இந்த வாரம் கொஞ்சம் கண்டிப்பாக விலைக்கு 10,000 15,000 கம்மியாக இருந்துச்சு. மழையினால
ஆ. கம்மியாகவே இருந்துச்சுங்க.
கம்மியாவே இருந்துச்சு. நம்ம சொல்றதோட லைவாவே கேளுங்க.
ஓகே ஓகே
இன்னைக்கு மார்க்கெட்டு நிலவரம் கம்மி தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
அதாவது ஆக்சுவலா பார்த்தோன்னா இன்னைக்கு கம்மி மார்க்கெட்ல.
ம்
மற்றபடி இந்த சீசனுக்கு வந்து எப்பவுமே விலை விற்கிற சீசன் தாங்க. ஏன்னா இந்த சீசன் வந்து எல்லாமே மாடு வாங்கி வளர்த்தலாம்னு ஆசைப்படுவாங்க.
ம்
ரெண்டாவது வந்து இந்த பச்சை மேவுலாம் இருக்கிறதுனால மழையினால நம்ம வறட்சி காலத்தோட இந்த காலத்துல கொஞ்சம் ஃபாஸ்டா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மார்க்கெட்டு ரொம்ப டவுனா இருந்துச்சுங்க.
ம்.
ரொம்பவே டவுனு.
ஓகே ஓகேண்ணா. அதிகமாக இருந்துச்சா? ஹெச்எப் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா?
நான் ஹெச்எஃப் தான் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுங்கண்ணா. ஜெர்சி வயசுல கம்மி தான் மாடு.
ஆ.
எங்க ஜெர்சி வயசுல கம்மியாக தான் இந்த வாரம் வந்துச்சுங்க. ஒரு HF all black, HF cross எல்லாம் இருந்துச்சுங்கண்ணா.
ம். ஆ. ஓகே ஓகேண்ணா. ஸோ ஒரு சந்தை மாடு நோக்கி வந்தால் ஒரு 20 லிட்டர் கறவைனா என்ன விலை வரும்? நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் அதுதான்.
ஆனா கண்டிப்பா அப்படிதான் கேட்கறாங்க.
ஆ ஆ
உங்ககிட்ட இல்லை, என்கிட்டயே ஃபோன்லேயே நான் ஃபோன் எடுத்து ஆனா 15 லிட்டர் கறவை எவ்வளோங்க, 20 லிட்டர் கறவை எவ்வளோங்க, 25 லிட்டர் கறவை எவ்வளோன்னு தான் கேட்கறாங்க.
ஆ. ம்
ஆனா மாடு மட்டும் கறவை மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ஆனா அவங்க என்ன பர்பஸோ அதை மட்டும் கேட்கறாங்க மெயினா.
ம்
அது என்ன லாக்டேஷன், என்ன ப்ரீடு, என்ன டைப்பு, கொம்பு டைப்ல சின்ன கொம்பு பெரிய கொம்பு இருக்குது. இந்த மாதிரி மொட்டை பிறவிலே இந்த மாதிரி மொட்டை டைப் இருக்குது.
ம் ம்
மாடு ஹைட்டு வெயிட்டு நல்லா காம்பீடு விலை பொறுத்து சுழி சுத்தத்தை பொறுத்து ரேட்டு வருங்க.
ம்.
மாடு வாக்கிங் பொறுத்து வருங்க.
ஏன்னா வந்து அஞ்சாவது ஈத்தம் கறவை கறக்குது, 15 20 லிட்டர் ஃபஸ்ட் ஈத்தம் கறக்குது.
ஆமா ஆமா, அதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லைங்க.
ம்.
பென்ஸுக்கார ரேட்டு தான், ஆல்டோ ஒரு ரேட்டு தான்.
ஆ. ஓகே.
ஆனா அதே 5 பேர் டிராவல் பண்ண போறோம், அதே பென்ஸ்லயும் 5 பேர் தான் டிராவல்.
ஆ
அதுக்கு உண்டான விஷயம் இருக்குது இல்லைங்க.
ஆ
நாம அதுக்கு எந்த இதுக்கு நம்ம முதலீடு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு பராமரிச்சுக்கலாம். கொஞ்சம் சேஃப்டியா இருக்கலாம் முதலுக்கு.
ஆ.
அதனாலதான் கொஞ்சம் நல்ல தெளிவான பொருளை போட்டு கறக்கிறது. நீங்க சொல்ற பதில் கரெக்டா தான். 40,000க்கும் 5 லிட்டர் கறக்குறாங்க, 80,000 கொடுத்து 5 லிட்டர் கறக்குறாங்க.
ஆ. அதுதான்.
என்ன ஒண்ணு மாடு குவாலிட்டி பொறுத்து அந்த முதல் நம்ம சேஃப்டியா பாத்துக்கிறோம்.
ம்
80,000 கொடுக்குற மாடு வந்து 5 லிட்டர் கறந்தாலும் அந்த முதலுக்கு வந்து வீணாவாது.
ம்
என்னைக்கு வித்தாலும் அது சேர்ந்துதான் விற்கும். ஆனா 35,000 கொடுக்குற மாடு வாங்கினா நம்ம கறந்துன்னு தான் கொடுக்குற மாதிரி வரும்.
ம்
அந்த முதலுக்கு ஆகாது.
ம்.
அதே மாதிரி எதனா ஒரு பிரச்சனைனா அது தாங்கி நிக்காது.
ஆ.
அதோட வந்து இதோட சத்து வந்து எதிர்ப்பு சத்து வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அடிக்கடிக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்க சமாளிக்கக்கூடிய சத்தா இருந்தா வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay. மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆனா இந்த மாடு பார்த்தோன்னா 2 பல்லுங்கண்ணா.
ம்.
இப்பதான் ஒரு சொல்ல போனா 2.5 வயசு குட்டிங்க.
ஓகே.
முறையா பராமரிச்சதுனால இவ்வளவு பெரிய பிரீடு மாடா வந்திருக்குது.
பல்ல காட்டுங்கண்ணா.
பல்லு பாருங்க, நம்ம எப்பவுமே நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் லைவா பல்லு காட்டுவோம். பாருங்க, 2 பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான் வச்சு.
இதோடைய வயசு பார்த்தோன்னா 2.5 வயசு குட்டி தானுங்க.
ம்.
ஒரு வளர்ப்பு கண்ணுக்கு தான், ஒரு வளர்ப்பு கண்ணுக்கு சம்பந்தமான பொருள் தானுங்க.
ஆம்.
மாடு கிட்டத்தட்ட ஒரு 7 அடி லென்த் இருக்குது, நல்ல ஹைட்டு வெயிட்டு. ஆனா ஒரே ஒரு 2 மாசம் டைம் இருக்குது. நான் சிந்தாமணி குட்டி தான்.
சிந்தாமணி குட்டி வருமா எப்படின்னா?
சிந்தாமணி குட்டி இல்லைன்னா இவ்வளவு வராதுங்க.
ஏன்னா அதுங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம ஊர் குட்டிக்கு பாதி இருந்தாலே பல்லு போட்டுருதுங்க.
ஆமா, ஏன்னா சிந்தாமணியில நமக்கு சென ஊசி அசர் கேட்டு சென ஊசியா இருக்கும், இல்லைன்னா நந்தினி பிராண்டு சென ஊசியா இருக்கும்.
ம்.
அது இருந்தா மட்டும்தான் இவ்வளவு சைஸ் மாடு ஹைட்டு வெயிட்டு காம்பு இடைவெளியில நல்ல கால் கை ஊட்டத்துல வருங்க.
ம்.
ஆனா அவருக்கு வந்து 2 மாசம் டைம் இருக்குதுங்க. பட்ஜெட் வைஸ்ல மாடு எடுத்து கொடுத்துருக்குது.
ஓகே
அவருக்கு ஓகேன்னு சொன்ன விலைக்கு மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ 2 மாதம் ஆகிடுறீங்களா?
ஆமா, இது நம்ம ஒரு வளர்ப்பு கண் எடுக்கிற மாதிரி ஒரு எடுத்திருக்கலாங்க. சென கன்ஃபார்ம் பண்ற மாதிரி வச்சிங்களேன்.
ம்.
ஆனா வந்து இன்னும் நமக்கு வந்து அவ்வளவு டைம்லாம் இல்லைங்க, ஒரு 2 மாசம் தான் டைம் இருக்குது.
Okay okay.
ஆனாலும் இந்த கண்ணுக்கு வந்து பால் கம்மியா கறந்தாலும் நம்ம அசால்ட்டா இன்னும் 5-6 கண்ணுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்க.
ம்.
மடி உங்களுக்கு ஒரு கால்வாசி மடி தான் இருக்குதுங்க. இன்னும் நல்லா மடியில தொங்கி வராது, இன்னும் அரைச்சு மடியா வச்சு போடுங்க.
ம். ஓகே ஓகேண்ணா. எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க இது?
நான் இங்க சூளகிரிக்கு தானே. இந்த காரிமங்கலம் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வர தேவையில்லைங்க.
ம். ம்.
லாங்ல இருந்தெல்லாம் வர தேவை. ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு நல்ல சிறப்பா இருக்கு.
ம்.
எப்பவுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மார்க்கெட்டுக்கும் அந்தந்த டிஸ்டன்ஸ் நோக்கி தான் வர சொல்லுவேன். இப்ப கன்னியாகுமரியில இருக்கிறவங்க காரிமங்கலம் வர சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
கன்னியாகுமரி இருக்கிறவங்களும் நான் சிந்தாமணிக்கு வர சொல்ல மாட்டேன். இங்க வந்து நம்ம மெயினா காரிமங்கலம் பயன்படுத்திக்கிறது தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா சேலம், அப்புறமேல பார்த்தோன்னா உங்களுக்கு சேலம், அப்புறம் கள்ளக்குறிச்சி, இந்த மாவட்டம் பயன்படுத்திக்கிறது சிறப்பா இருக்குங்கண்ணா.
ம். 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 ம்.
இருக்கும் ரேட்டு வைஸ்ல நல்லா இருக்கும்.
ம்.
இங்க இருக்கிற மாடு வந்து கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் வரும்.
ஓகே.
அந்த சைடு இருக்கிறவங்களும் ஈரோடு வர சொல்லலாம். எங்க போனாலும் நம்ம பொருள் தெளிவா எடுக்கிறது தாங்க.
ஈரோடு. ஓகே ஓகேண்ணா.
இருக்கிறதுலே நம்ம தமிழ்நாட்டுல அதிகமா மாடு வளர்க்குற டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, இதுதான் மெயினா அதிகமா மாடு வளர்ப்பாங்க.
ம். ம்.
பெரிய பெரிய ஃபார்ம் போடுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி.
ம். ஆ.
மீதிப்படி தமிழ்நாட்டிலே மாடு அதிகமா வளர்க்குற டிஸ்ட்ரிக்ட் தருமபுரி, கிருஷ்ணகிரி.
ஏன்னா சொல்ல போனால் எல்லா வீட்டுக்கிட்டும் 1 2 எப்படியும் கட்டி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா வீட்டுக்கு 4-5 மாடு இருக்கும். இந்த மாடு அனுபவத்துல தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இதை அடிச்சுக்கு ஆளே கிடையாது. தமிழ்நாட்டுல பிக்கஸ்ட் மாடு அதிகமா வச்சிருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இந்த 4 டிஸ்ட்ரிக்ட் தான்.
அதான் பண்ணையே இல்லைன்னா கூட வீட்டுக்கு 2 மாடு கட்டி வச்சிருக்காங்க.
கண்டிப்பா 3 மாடு 4 மாடு. இங்க வந்து பால் புரட்சின்னு வச்சுக்கோங்க, பால் இது அதிகமா இருக்கு.
ஆ.
அதனால எல்லா மாடும் வந்து அவங்களுக்கு தெளிவா வளர்க்க தெரியும்.
ஓகே. இது எவ்வளோ கறக்குன்னா கண்ணு போடுச்சுன்னா?
ஆனா நம்மளுடைய கருத்து கணிப்புக்கு இது 20 கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ம்.
நான் சொல்லி கொடுத்தது 15 லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேன்.
ஃபஸ்ட் ஈத்து.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஈத்து 15 தான் சொல்லி கொடுக்குறேன்.
ம். ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு ஓகேன்ட்டாங்க.
ம்.
15 கறந்தாலும் எங்களுக்கு ஓகே. ஏன்னா பொருள் 2 பல்லு தான், தப்பில்லை.
அதான் அதான்.
இது வந்து அது அனுபவம் இருந்தா மட்டும்தான் எடுப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு அனுபவம் இருக்கு, எடுத்திருக்காங்க.
Okay okay.
Okay.
ப்ரோ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நம்ம சூளகிரி அடுத்த காமந்தொட்டி வில்லேஜ்லேருந்து வந்துட்டு இருக்கோம் ப்ரோ.
Okay okay. இப்போ இது இந்த மாதிரி தான் எடுத்திருக்கீங்களா நீங்க?
ஆமாம் ப்ரோ, இந்த மாதிரி தான் எடுத்திருக்கோம் ப்ரோ.
Okay okay. என்ன பல்லுல எடுத்திருக்கீங்க?
ரெண்டு பல்லு ப்ரோ.
ரெண்டு பல்லு. ஓகே. நீங்க நினைச்ச விலைக்கு கிடைச்சிச்சா மாடு?
ஆ கிடைச்சது ப்ரோ. அதோட கம்மியான பட்ஜெட்டில் தான் கிடைச்சது.
ஸோ நீங்க நினைச்ச விட கம்மியாகவே கிடைச்சிச்சா அந்த வாரம்?
கம்மியாக தான் கிடைச்சது.
Okay okay okay. இது ஒன்று எவ்வளோ நாள் டைம் சொல்லியிருக்காங்க இந்த கன்று போடுறது?
இன்னும் 2 மாதம் சொல்லியிருக்காங்க.
2 மாசம்.
2 மாதம்.
ஸோ அந்த டைம் இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், அது மாடு வந்து நல்லா சின்ன மாடு, நல்ல ப்ரீடு, அதனால அந்த குவாலிட்டி வைஸ் மாதிரி எடுத்திருக்கு ப்ரோ.
ம் ம் Okay okay okay. எவ்வளோ கறந்தா உங்களுக்கு ஓகே அந்த மாடு?
15 to 20 இந்த கெப்பாசிட்டி உள்ள ஃபர்ஸ்ட் கன்று, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, அதனால எடுத்துக்கோங்க ப்ரோ.
ம் Okay okay. அண்ணாவை எப்படி தெரியும், எப்படி வந்தீங்க?
யூடியூப்பில் அவர வீடியோஸ் வந்து 2 மாசமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அதை பார்த்து காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு வந்தோம்.
Okay okay.
இன்னைக்கு மாடெல்லாம் நல்லா அனுசரித்து பார்த்து எடுத்து கொடுக்குறாங்கப்பா.
எப்படி எடுத்து கொடுக்குறாங்க? ஓகே ஓகே. விலைக்கு பேசி எடுத்து கொடுக்குறாங்களா?
எடுத்து கொடுக்குறாங்க.
Okay okay. இப்போ எல்லா மாடும் கூட்டி போய் காமிச்சாங்களா எப்படி ப்ரோ?
எல்லாமே சந்தை ஒரு ரவுண்டு சுற்றி காட்டினாரு.
ம்
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, அதை பார்த்து நம்ம விலை நிலவரம் பேசி எடுத்துக்கலாம்னு சொன்னார்.
ம் Okay okay.
அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து எடுத்து கொடுத்தாரு.
இப்போ நம்ம ஊருக்கு வண்டி ப்ரோ அங்கே வந்து
அது டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அண்ணா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறான்ட்டாரு.
சரி, எல்லாம் இவரே அரேஞ்ச் பண்ணி.
எல்லாம் அவரே சொல்லிட்டாரு.
சரி சரி ப்ரோ. இப்போ நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
இல்லை, மாமா வந்திருக்காரு இப்போ.
ரெண்டு பேர் வந்தீங்களா?
2 பேர் வந்தோம்.
சரி சரி ப்ரோ.
எடுக்கலாம்னு வந்து இதே மாதிரி மாடு கிடைக்காதனால இன்னொரு மாடு 2 மாடு இருக்கிறதா வந்தது.
ம் ஓகே ஓகே.
இப்போ ஒரு மாடு தான் பிடிச்சிருக்கு, அது போதுன்ட்டு நெக்ஸ்ட் வாரம் வரலான்ட்டு இருக்கோம் ப்ரோ.
இந்த மழையினால வரத்து கம்மியா இருக்குதுங்க.
ம்
அவங்கள நம்ம ஏதோ ஒன்று வந்துட்டாங்கன்னு சொல்லி எடுத்து கொடுக்க முடியாதுங்க.
ம்
அவங்க பட்ஜெட்டும் முக்கியம், அவங்க குவாலிட்டியும் முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்து கொடுக்க முடியுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ வந்தாங்கன்ட்டு ஏதோ ஒன்று பிடிச்சி கொடுக்க முடியாதுன்றா?
வந்தாங்க எப்படி எடுத்து கொடுக்க முடியுங்க? நம்ம அதனால தான் மூணே மார்க்கெட்டு தான் சொல்றோம்.
ம்
ஈரோடு, காரிமங்கலம், சிந்தாமணி. ஏன் சொல்றேன்னா அதிகமான மாடு போற இடத்துல அவங்களுக்கு தேவையான பொருள் கிடைக்கும், அவங்க தேவையான விலைக்கு கிடைக்கும்.
ம்
சந்தை பார்த்தோன்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளைக்கு 5 சந்தை இருக்குது. அதெல்லாம் நான் வர வைக்க மாட்டேன்.
ஆ
அதிகமான மாடு போற இடத்துல தான் அவங்களுக்கு ரேட்டு வைஸ்ல கம்மி கிடைக்கும்.
ஆ
அதனால வந்து இன்னைக்கு மாடு வரத்து கம்மியா இருக்குது. அதனால வந்து எங்களுக்கு ஒரு மாடு விலைக்கு பரவாயில்ல.
ம்
அடுத்த மாடு கேட்டாங்க, இல்லைங்க அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஒன்றும் தப்பு இல்லை, பக்கம் தான் இருக்கிறாங்க. அதனால தான் நீங்க 5 டிஸ்ட்ரிக்ட் சொல்றது.
ம் ஓகே ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா.
Thank you bro.